ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, so good evening, good evening guys. Guys இருக்கீங்களா? ஸோ எல்லாரும் லிங்க்ல தான் இருக்கீங்களா? ஸோ லிங்க்ல இருந்தீங்கன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ கிளியராக தெரியுது, கிளியராக கேட்குது அப்படின்னா கொஞ்சம் சொல்லுங்க, நம்ம வேகமாக வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ கிளியராக கேட்குதுங்களா? கிளியராக இருக்குங்களா? Hello, okay, good evening, good evening. கிளியரா இருக்குங்களா? Good evening guys. Guys கிளியரா இருக்குங்களா? யா எஸ் கிளியர்ண்ணா. Okay okay okay, thank you thank you thank you. நான் கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே கைஸ், ஓகே முதல்ல வந்து சாரி ஒரு கால் மணி நேரம் டிலே ஆயிடுச்சு. இப்போ தான் ஆஃபீஸ்லேருந்து வந்தேன். ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டு உடனே கனெக்ட் பண்ணி நான் ப்ளே பண்ணுறதுக்குள்ள ஒரு ஹாஃப் ஒரு கால் மணி நேரம் டைம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? சரிங்க கைஸ், ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம் பாருங்க. ஸோ நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இது நேற்றே முடிக்க வேண்டிய ஏழுங்க, ஓகேங்களா? நேற்று பவர் கட்டால வந்து நேற்று வீடியோ வந்து போட முடியல. அதனால இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், இந்த டைம்ல இந்த யூனிட் 4 நம்ம முடிக்கிறோம். எப்பவும் போல ஆஸ் யூஷுவல் நம்ம அந்த 7, 9 மற்ற யூனிட்டை வந்து முடிக்கிறோம். சரிங்களா? சரி, நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ யாருன்னா புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் கூட பக்கத்துல ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுங்க. அப்பதான் இந்த மாதிரி நம்ம லைவ் டெஸ்ட் போடுறப்பலாம் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து யூடியூப்ல வந்துட்டே இருக்கும். சரிங்களா? சரி, நம்ம ஏற்கனவே மூணாவது ஏழுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறள் பார்ட்டை வந்து விட்டுட்டு வரணும். அதனால அது அந்த கொஸ்டின் இதில் நம்ம பார்த்துலாம் பாருங்க. அந்த திருக்குறள் பார்த்துட்டு அப்படியே நான்காவது ஏழு முடிச்சிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுடு. இக்குறளில் பயின்று வரும் அணி எது? இக்குறளில் பயின்று வரும் அணி எது? எதுங்க? வேற்றுமை அணி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். இந்த குறள் எந்த அணிங்க பயின்று வருது? வேற்றுமை அணி தாங்க வந்து பயின்று வருது. ஓகேங்களா? என்ன பண்ணிடுற? தீயவனால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஓகேங்களா? அப்போ இந்த வடுவும் புண்ணும் ரெண்டுமே என்னன்றாரு? சுடும் அப்படின்னு சொல்றாருங்க. ஆனா எது ஆறுன்றாரு? தீயினால் சுட்டது வந்து ஆறிடும், நாவினால் சுட்டது வந்து ஆறாது அப்படின்னு சொல்ல மாட்டாரு. இது ரெண்டுத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமை சொல்லி அப்புறம் வேற்றுமைன்னு சொல்றதுனால என்ன பண்றது வந்து அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஆகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படின்.
பயின்று வந்துள்ள அணி. சூப்பர், எதுங்க? ஓமை அணி. ஓகேங்களா? அதாவது எப்படி ஒரு பெருந்தகையா இருக்கின்ற ஒரு செல்வம் வந்துச்சுன்னா அது எல்லா உறுப்புகளையும் மருந்தா பயன்படக்கூடிய ஒரு மரம் போன்றது. இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா அந்த வேப்ப மரம், வாழை மரம்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதனோட எல்லா உறுப்புகளும் ஏதோ ஒரு மருத்துவ குணம் கொண்டதா இருக்குங்க. ஓகேங்களா? அப்ப அதே போல ஒரு பெருந்தகங்கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பயன்படக்கூடியதா இருக்கும்னு சொல்லியிருப்பாரு. அதனால அதுல பயின்று வந்துள்ள அணி என்னதுங்க? ஓமை அணி தான் வந்து அதுல பயின்று வந்திருக்கு. அடுத்து மூன்றாம், பீலிப்பை சாக்காடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். இக்குறளில் பயின்று வரும் அணி எது? இது ரொம்ப முக்கியமான ஒரு திருக்குறள் கைஸ். நிறைய எக்ஸாம்ல இதை வந்து கேட்டுட்டு இருக்காங்க ரிப்பீட்டா. சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர், பிரிது மொழிதல் அணி. ஓகேங்களா? இதுல என்ன நீங்க பயின்று வந்திருக்கு? பிரிது மொழிதல் அணி தாங்க வந்து இதுல பயின்று வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ என்னதான் மயிலிறகா இருந்தாலும் அது அளவுக்கு மீறி ஏற்றினா அது என்ன ஆயிடும்? ஸோ அதனோட அச்சு வந்து முடிஞ்சிடும் அப்படின்றாங்க. அப்ப என்ன சொல்லியிருக்காரு? இதனோட ஓமையை மட்டும் சொல்லி அதனோட பொருளை நம்மளுக்கு வந்து விளங்க வைக்கிறார். ஆனா இதை பயின்று வந்துள்ள அணி என்னதுங்க? பிரிது மொழிதல் அணி தான் வந்து அதுல பயின்று வந்திருக்கு. அடுத்து நான்காவது கேள்வி பாருங்க. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இக்குறளில் பயின்று வரும் அணி எது? சூப்பர், இதுங்க சொல் பின்வரும் நிலை அணி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். பாருங்க, பற்றுக பற்று பற்றினை பற்றுக அப்படின்னு சொல்லிட்டு அந்த பற்றுன்ற விட திருப்பி திருப்பி ரிப்பீட்டடா வந்து என்ன பண்ணிருக்க வந்திருக்கு. அதனால என்ன அணி? சொல் பின்வரும் நிலை அணி தான் அதுல ஒன்று பயின்று வந்திருக்கு. அடுத்து ஐந்தாவது கேள்வி, யாருடைய வாழ்க்கை உள்ளது போல் தோன்றி வள்ளுவர் கூறுகிறார்? யாருடைய வாழ்க்கை உள்ளது போல் தோன்றி கெடும் என வள்ளுவர் கூறுகிறார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை. ஓகேங்களா? சோ சீதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். சோ யார் ஒருத்தன் அளவறிந்து வாழலையோ அவனோட வாழ்க்கை அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோன்றக்கெடும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அளவறிந்து தன்னோட வருமானம் எவ்வளவோ அதனோட அளவு அறிஞ்சு யார் ஒருத்தன் வாழறானோ அவன் தான் என்ன பண்ணுவான்? சோ அவனோட செல்வத்தை பாதுகாப்பான். மற்றவங்களோட எல்லாம் என்ன ஆயிடும்? இருக்கிற போல இருக்கும், ஆனா என்ன ஆயிடும்? அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆறாவது கேள்வி, பொருந்தா இணை எது?
சூப்பர். டி தாங்க வந்து இங்க பொருந்தாம இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா ஊழியல் எத்தனை அதிகாரம் இருக்கும்? ஒரே அதிகாரம் தான் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? பாயிரவியல்ல 4, இல்லறவியல்ல 20 கரெக்ட் தான், துறவறவியல்ல 13 கரெக்ட் தான், ஊழியல்ல ஒரே ஒரு அதிகாரம் தான் இருக்கும். அப்ப டி தாங்க என்னவா இருக்குங்க? தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர். அடுத்து ஏழாவது கேள்வி, தொல்காப்பியம். தொல்காப்பியம் சார்ந்த கூற்றுகளில் தவறானது எது? கண்டுபிடிங்க பார்க்கலாம். சோ தொல்காப்பியம் சார்ந்த 3 கூற்றுகள் இங்க இருக்குங்க. சூப்பர். இதுங்க டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரிங்க. ஓகேங்களா? சோ கல்வி கற்க பிரிந்து செல்வதை ஓதர் பிரிவு அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுங்க? நம்ம தொல்காப்பியம் தான். அதே போல கல்வியின் பொருட்டு ஒருவனுக்கு பெருமிதம் உருவாகும் அப்படின்னு சொல்லக்கூடிய நூலும் தொல்காப்பியம் தான். ஆசிரியர் மாணவர்களுக்கான இலக்கணங்களை வகுத்துள்ளதும் தொல்காப்பியம் தான். ஓகேங்களா? அப்ப எல்லாமே இங்க சரியா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து எட்டாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பெற்ற நிலை முனியாது கற்றல் நன்றே என கூறும் நூல் எது? உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பெற்ற நிலை முனியாது கற்றல் நன்றே என கூறும் நூல் எது? சூப்பர். எதுங்க? புறநானூறு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். யார் சொல்லியிருப்பாருங்க? ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன். எதுங்க? ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் தான் வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகழும் கற்கை நன்றே. என்ன சொல்றாரு? சோ பொருள் கொடுத்து தொண்டு செய்து அப்படின்னா மாணவர்கள் என்ன பண்ணணும்? ஆசிரியர்கிட்ட வந்து எப்படியாவது என்ன பண்ணணும்? கல்வியை வந்து கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாருங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி பார்க்கலாம். கூற்றை கவனி. துணையாய் வருவது தூய நற்கல்வி. சூப்பர். இது என்னதுங்க? கூற்று 1 வந்து இங்க தவறா இருக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா துணையாய் வருவது தூய நற்கல்வின்னு எது வரும்? திருமந்திரம் தான் வந்து சொல்லியிருக்கும். ஓகேங்களா? திருமந்திரம் தான் சொல்லியிருக்கோம். கல்வி அழகே அழகு நாலடியார் கரெக்ட் தான். இளமையில் கல் அப்படின்றது ஔவையார் கரெக்ட் தாங்க. அப்ப 2 3 சரியா இருக்கு. அப்ப ஒன்னாவது கூற்று தவறு தான். அப்ப பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து சமய நூலும் கற்பிப்போர், சமய நூலும் தத்துவ நூலும் கற்பிப்போர் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? சி தாங்க இதுக்கான ஆன்சர், குறவர். ஓகேங்களா? சமய நூலும் தத்துவ நூலும் கற்பிப்போர் எப்படி அழைக்கப்படுறாங்க? குறவர் அப்படின்னு சொல்லிட்டு தான் அழைக்கப்படுறாங்க. எழுத்து இலக்கணம் கற்பிக்கிறவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா கணக்காயர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்க. ஓகேங்களா?
அடுத்த கொஸ்டின் பாருங்க. கற்பிக்கப்படும் இடங்களை. ரெண்டு கொஸ்டின் 10. சரி ஓகே விடுங்க, உங்களுக்கு ஒரு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா. கல்வி கற்பிக்கப்படும் இடங்களை ஓதும் பள்ளி என கூறும் நூல் எது? சூப்பர், எதுங்க? திவாகர நிகண்டு. சோ திவாகர நிகண்டத்தை எப்படி சொல்லுதுங்க? ஓதும் பள்ளி அப்படின்னு சொல்லுதுங்க. ஓகேங்களா? சோ பெரிய திருமொழி என்ன சொல்லியிருக்கோம்? பள்ளி அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? சீவக சிந்தாமணி என்ன சொல்லியிருக்கோம்? கல்லூரி அப்படின்னு சொல்லியிருக்கோம். சீவக சிந்தாமணி என்ன சொல்லியிருக்கோங்க? கல்லூரின்னு தான் வந்து சீவக சிந்தாமணி சொல்லியிருக்கோம். அடுத்து பட்டின குரத்தி என்னும் சமண பெண் எங்கு பள்ளி ஒன்றை நிறுவியிருந்தார்? பட்டின குரத்தி என்னும் சமண பெண் எங்கு பள்ளி ஒன்றை நிறுவியிருந்தார்? சூப்பர், எங்கங்க? விழாப்பாக்கம். சீதாங்க இதுக்கான ஆன்சர். விழாப்பாக்கத்துல தான் என்ன பண்ணியிருந்தாங்க அவங்க வந்து கல்வி ஒரு பள்ளியை வந்து அவங்க நிறுவி இருந்தாங்க. அடுத்து பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமீன் என கூறும் நூல் எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் எதுங்க? பீதாங்க இதுக்கான ஆன்சர் மணிமேகலை. ஓகேங்களா? சோ மணிமேகலை தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சருங்க. பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து மணிமேகலை. தெற்றி பள்ளிகள் என்பவை, தெற்றி பள்ளிகள் என்பவை. சூப்பர், திண்ணை பள்ளிகள். பி தாங்க இதுக்கான ஆன்சர். திண்ணை பள்ளிகள் தான் எப்படி அழைக்கப்பட்டதுங்க? தெற்றி பள்ளிகள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்பட்டதுங்க? அழைக்கப்பட்டதுங்க. ஓகேங்களா? அப்ப பி தான் அதுக்கான ஆன்சர். பல்கலைக்கழகம் எப்பொழுது தொடங்கப்பட்டது? சென்னை பல்கலைக்கழகம் எப்பொழுது தொடங்கப்பட்டது? சூப்பர், 1857. பி தாங்க இதுக்கான ஆன்சர். 1857, 1857 தான் சென்னை பல்கலைக்கழகம் வந்து தொடங்கப்பட்டிருக்கும். அடுத்து 15வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. சென்னை மாகாணத்தில் 12,498 பள்ளிகள் இயங்கி வந்தன என்றும் ஐரோப்பிய நாடுகளின் கல்வித்தரத்தை விட மிகுந்து இருந்தது என யார் ஆய்வில் தெரிய வந்தது? சூப்பர், யாருங்க? தாமஸ் மன்ரோ. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இங்க 12,498 பள்ளிகள் இருந்தது. அது ஐரோப்பிய நாடுகள் இருக்கக்கூடிய பள்ளிகளோட என்ன பண்ணுதுங்க? மேலோங்கி இருக்குதுன்னு சொன்னவர் யாருன்னா தாமஸ் மன்ரோ.
அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. திருவாவடுதுறை ஆதீன மடத்தின் தலைமை புலவராக விளங்கியவர் யார்? திருவாவடுதுறை ஆதீன மடத்தின் தலைமை புலவராக விளங்கியவர் யாருங்க? மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். மகாவித்துவான் தான் வந்து பாத்தீங்கன்னா தலைமை புலவரா வந்து இருந்திருப்பாரு. ஏதான் இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இந்தியர்களின் கல்விக்காக ஆண்டுக்கு 1,00,000 ரூபாய் ஒதுக்கிய சாசன சட்டம் எது? இந்தியர்களின் கல்விக்காக சூப்பர் 1813 வீதாங்க இதுக்கான ஆன்சர். 1813ஆம் ஆண்டு பட்டை சட்டம் தான் என்ன பண்ணிருக்கோம், 1,00,000 ரூபாய் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, கல்விக்காக ஒதுக்கியிருப்பாங்க. அடுத்து பாருங்க 18வது கேள்வி, கூற்றை கவனி. சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. 1835 மெக்காலே கல்விக்குழு உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? சூப்பர். சார்லஸ் வுட் அறிக்கை இந்திய கல்வி வளர்ச்சியின் மகா சாசனம் என போற்றப்படுகிறது. சோ சார்லஸ் வுட் அறிக்கை தான் வந்து பார்த்தோன்னா இந்திய கல்வி வளர்ச்சியோட மகா சாசனம் அழைக்கப்படுது. இது 1854 தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து சீருடை முறை. சீருடை முறை ஹண்டர் கல்விக்குழுவால் கட்டாயமாக்கப்பட்டது. ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தாங்க. ஓகேங்களா? அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்குங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. அடுத்து மறுபயணம். மறுபயணம் எனும் நூலின் ஆசிரியர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ரா மீனாட்சி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ரா மீனாட்சி தான் வந்து பாத்தீங்கன்னா மறுபயணம் அப்படின்ற நூலோட ஆசிரியர். அடுத்து 20வது கேள்வி பாருங்க, சொற்பொருள் இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. பிரசம். பிரசம் அப்படின்னா தேன், கரெக்ட் தாங்க. கொழுநன்குடி அப்படின்னா கணவனுடைய வீடு, இதுவும் கரெக்ட் தான். வரன். வரன் அப்படின்னா வறுமை, இதுவும் கரெக்ட் தாங்க. கொழுஞ்சோறு அப்படின்னா பெருமிதம் இல்லைங்க, என்ன வரணும்? பெருஞ்செல்வம். ஓகேங்களா? கொழுஞ்சோறுனா பெருஞ்செல்வம்னு வரும். ஓகேங்களா? பெருமிதம், மதுகை அப்படின்னா தான் பெருமிதம். மதுகை, மதுகை அப்படின்னா தான் பெருமிதம். ஓகேங்களா? அப்ப இங்க டி தான் தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து 21வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க.
இலக்கண குறிப்புல எது தவறா இருக்குன்னு எடுங்க பார்க்கலாம். நான் ஒன்னு ஒண்ணா சொல்லிட்டு வரேன், நீங்க அதுக்குள்ள ஆன்சர் எடுங்க. தீம்பால், தீம்பால் அப்படின்னா பண்பு தொகை, கரெக்ட் தான். ஒழுகு நீர், ஒழுகு நீர் அப்படின்னா வினைத்தொகை, கரெக்ட் தான். பொற்சிலம்பு, பொற்சிலம்பு அப்படின்னா என்னதுங்க? மூன்றாம் வேற்றுமை தொகை வரணுங்க. மூன்றாம் வேற்றுமை தொகை வரணும். ஓகேங்களா? ஏன்னா பொன்னால் ஆகிய சிலம்பு அப்படின்னு வரும். ஓகேங்களா? அப்ப ஆள் அப்படின்றது மூன்றாம் வேற்றுமை உருபு. அதனால மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையும் வந்திருக்கணும். அப்ப சீதா இங்க தவறா இருக்கு. சீதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். அறிவும் ஒழுக்கமும் உம்முன்ற வேற்றுமை உருபு வெளிப்படையா வந்திருக்கு. சரிங்களா? அதனால இது என்னதுங்க? சரி, எண்ணுமை. ஓகேங்களா? இது வந்து என்னதுங்க? எண்ணுமை. சரிங்க, ரெண்டுமே இங்க என்னவா இருக்கு? தவறா இருக்குங்க. ஓகேங்களா? ரெண்டுமே வந்து இங்க தவறா இருக்கு. ஸோ சிஆர்டி. ஓகேங்களா? அப்ப எது கொடுத்ததாலும் நீங்க கரெக்ட் தான். இது வந்து டைப்பிங் மிஸ்டேக், என்னோட மிஸ்டேக் தான். ஓகேங்களா? சிஆர்டி ரெண்டுமே வந்து தவறா இருக்கு. ஆமா ஆமா, எண்ணுமை தான் சொல்லிட்டேனே. அடுத்து 22வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. நற்றிணை நூல்களில் பொருந்தாதது எது? பாருங்க, நற்றிணை சார்ந்த அந்த கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதுல பொருந்தாதது எதுன்னு பாருங்க. சூப்பர். 8 தொகை நூல்களில் முதலாவது வைத்து போற்றப்படுகிறது. கரெக்ட் தாங்க. 9 அடி சிற்றலியும் 12 அடி பேரழியும் கொண்டது. இதுவும் கரெக்ட் தாங்க. தொகுப்பித்தவன் போதனார், தவறுங்க. ஓகேங்களா? இது தொகுப்பித்தவன் போதனார் அப்படின்றது என்னதுங்க? தவறு. ஓகேங்களா? சோ ஏன்னா இதை தொகுப்பித்தவர் யாருன்னு நம்மளுக்கு என்ன ஆகாதுங்க, தெரியாது. ஓகேங்களா? அப்போ போதனார் அப்படின்றது வந்து இங்க தவறு. போதனார் அப்படின்றவர் என்னதுங்க? அவர் வந்து ஒரு சங்ககால புலவர். இதுல வந்து பாடல்களை வந்து எழுதியிருப்பாரு. நல்ல திணை என அடைமொழியால் இது வந்து போற்றப்படுகிறது. கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப இங்க எது தவறா இருக்குங்க? சி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். போதனார் நற்றிணையில் எத்தனையாவது பாடலை பாடியுள்ளார்? போதனார் நற்றிணையில் எத்தனையாவது பாடலை பாடியுள்ளார்? சூப்பர். 110வது பாடலுங்க. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம என்ன பார்த்தோம்? நற்றிணையை பொறுத்தவரை 9 அடி சிற்றலையும் 12 அடி பேரலையும் கொண்டதுன்னு பார்த்தோம். ஆனா இவருடைய பாடல் என்னவா இருக்கும்? 13 அடி பேரலை கொண்டதா வந்து காணப்படக்கூடிய. அப்படி இருக்கக்கூடிய 110வது பாடல் வந்து இவர் பாடியிருப்பாரு. அடுத்து தொழிற்பெயருடன் தொடர்பற்றது எது? தொழிற்பெயருடன் தொடர்பற்றது எது? உங்க கொடுத்துக்கிறதுல தொழிற்பெயருடன் தொடர்பு.
சூப்பர், சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா நனி ஈகுக்கும் அப்படின்னா என்னதுங்க? உரிச்சொற்றொடர் வரணுங்க. ஓகேங்களா? நனி இயக்கம் அப்படின்னா என்னது? உரிச்சொற்றொடர் வரணும். மீதி எல்லாமே தொழிற் பெயர் தான். அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 25வது கேள்வி, தொல்காப்பிய உரை ஆசிரியர்களில் பொருந்தாதவர் யார்? சூப்பர், எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா இவரு திருக்குறள் எழுதிய உரைக்கு எழுதிய பதின்மர்ல இவர் வருவாருங்க. இளம்பூரணார், நச்சினார்க்கினியார், கல்லாடனார், சேனாவரையார், தெய்வச்சிலையார், இவங்கெல்லாம் வந்து யாருங்க? தொல்காப்பியத்துக்கு உரை எழுதினவங்க. ஓகேங்களா? ஆனா மணக்குடவர் வந்து எதுக்கு உரை எழுதினவருங்க? திருக்குறளுக்கு உரை எழுதினவர். அடுத்து பாருங்க, தொல்காப்பியம் சார்ந்த 3 கூற்றுகள் தாங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கான ஆன்சர் என்னன்னு எடுங்க பார்க்கலாம். நமக்கு கிடைத்த மிக பழமையான இலக்கண நூல் 3 அதிகாரங்களையும் 27 இயல்களையும் கொண்டது. ஆமாங்க. தொல்காப்பியத்தின் முதல் பதிப்பு 1847 வெளியானது. சூப்பர், அனைத்துமே சரிதாங்க. டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ நமக்கு கிடைத்த மிக பழமையான இலக்கண நூல் இதுதான். 3 அதிகாரங்களையும் 29 27 இயல்களையும் கொண்டது. தொல்காப்பியத்தோட முதல் பதிப்பு 1847 தான் வெளிவந்திருக்கும். அதாவது சுதந்திரம் வாங்குறதுக்கு ஒரு 100 இயர்ஸ் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்து 27வது கேள்வி பாருங்க, பாரதியார். ஸோ பாரதியார் சேர்ந்த அந்த கூற்றுகள். மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றினார். ஆமாங்க, கரெக்ட் தான், தமிழ் ஆசிரியராக பணியாற்றிருப்பாரு. சுதேசமித்திரன் இதழில் உதவி ஆசிரியராக பங்கு பெற்றார். ஆமாங்க, சுதேசமித்திரன் இதழில் உதவி ஆசிரியராக வந்து இருந்திருப்பாரு. இதுவும் கரெக்ட் தான். இந்தியா, விஜயா ஆகிய இரு இதழ்களிலும் கருத்து படங்களை வெளியிட்டார். ஆமாங்க, ஏன்னா அவர் என்ன பண்ணிருப்பாரு, சித்ராவளி அப்படின்ற பெயர்ல ஒரு கருத்து படங்களை கொண்ட ஒரு இதோ வெளியிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாரு. அது முடியாவிட்டாலும் என்ன பண்ணிருப்பாரு, இந்தியா, விஜயா போன்ற இதழ்கள்ல கருத்து படங்களை வெளியிட்டிருப்பாரு. கரெக்ட் தான். அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால இங்க டி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து, பாரதியார் இந்தியா எனும் இதழை எந்த கிழமைகளில் வெளியிட்டார்?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏதாங்க இதுக்கான ஆன்சர், சனிக்கிழமை. ஸோ இந்தியா அப்படின்றத வந்து என்னதுங்க? சனிக்கிழமை தான் வந்திருக்கும், சிவப்பு வண்ணத்துல வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? அதனால ஞாபகம் வச்சுங்க. அடுத்து 29வது கேள்வி. வினை பயன் மெய்யூறு என்ற நான்கு வகைபெற வந்த ஓம தோற்றம் என கூறும் நூல் எது? வினை பயன் மெய் உரு, வினை பயன் மெய்யூறு என்ற நான்கு வகைபெற வந்த ஓம தோற்றம் என கூறும் நூல் எது? தொல்காப்பியம். சூப்பர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். தொல்காப்பியம் தான் வந்து இதை சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து 30வது கேள்வி. சங்க பாடல்களில் பெரும்பாலும் இடம்பெற்றுள்ள அணி எது? சங்க பாடல்கள்ல பெரும்பாலும் எந்த அணி வந்து இடம்பெற்றிருக்கு? பெரும்பாலும் இடம்பெற்றுள்ள அணி எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர், ஓமை அணி. ஓகேங்களா? சங்க பாடல்கள்ல பெரும்பாலும் எந்த அணி தான் இருக்கு? ஓமை அணி தான் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அப்ப ஏதான் இதுக்கான ஆன்சர். கைஸ், விஷுவல் கிளியரா இருக்குங்களா? ஆடியோவும் கிளியரா இருக்குங்களா? சொல்றதும் புரியுதுங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு வந்துட்டு வெளியே போயிட்டே இருக்காங்க, என்ன ரீசன்னு தெரியல. சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. Super, thank you thank you. குறிப்பு பொருளுக்கு மேலும் ஒரு குறிப்பு பொருள் அமைந்திருப்பது. ஒரு குறிப்பு பொருளுக்கு மேலும் ஒரு குறிப்பு பொருள் அமைந்திருப்பது. சூப்பர். எதுங்க? இறைச்சி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். குறிப்பு பொருளுக்கு மேலும் ஒரு குறிப்பு பொருள் அமைச்சு சொல்றதா நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இறைச்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து 32வது கேள்வி. பாடம் போற்றல் கேட்டவை நினைத்தல் என கூறும் நூல் எது? பாடம் போற்றல் கேட்டவை நினைத்தல். பாடம் போற்றல் கேட்டவை நினைத்தல். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? தொல்காப்பிய சிறப்பாயிர உரைப்பாடல். தொல்காப்பிய சிறப்பாயிர உரைப்பாடல். சரிங்களா? இதுக்கான ஆன்சர் வந்து சி தாங்க. ஓகேங்களா? ஸோ எப்பயுமே இது ஒரு ஞாபகம் வச்சுங்க. ஸோ உங்களுக்கு ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சரே தெரியல அப்படின்னா, சுத்தமா ஆன்சரே தெரியல, ஒரு கொஸ்டினுக்கு வந்து உங்களுக்கு ஆன்சரே தெரியல, நாலுமே கெஸ் பண்ண முடியல, சுத்தமா பிளாங்கா இருக்கு அப்படின்னா அதுல இருக்கிறதுல எது ரொம்ப லென்த்தா இருக்கோ அதை எடுத்துட்டு வாங்க. மேக்ஸிமம் கெஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா 4 ஆப்ஷன்ல வந்து அவங்க தெரியாத ஆப்ஷனை நீட்டா வைக்க வாய்ப்புகள் குறைவு. அதை வச்சு சொல்றோம். தெரியாத கொஸ்டினுக்கு தாங்க இதை அப்ளை பண்ணணும், எல்லா கொஸ்டினுக்கும் அப்ளை பண்ற போறீங்க. அடுத்து ஜியு போப் கூற்றை கவனி. ஜியு போப் சார்ந்த கூற்றுகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. சொல்லுங்க பார்க்கலாம்.
சூப்பர். செந்தமிழ் செம்புல் என அழைக்கப்பட்டார். கரெக்ட் தான். சென்னைக்கு வந்தப்போ சாந்தோம் அப்படின்ற இடத்துல தான் சொற்பொழிவாற்றினாரு. கரெக்ட் தான். திருக்குறள் மற்றும் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். இதுவும் கரெக்ட் தான். அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால இங்க டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. மன ஒருமைப்பாடுதான் கல்விக்கு அடிப்படையாகும் என கூறியவர். மன ஒருமைப்பாடுதான் கல்விக்கு அடிப்படையாகும் என கூறியவர். சூப்பர். யாருங்க? விவேகானந்தர். டி தாங்க இதுக்கான ஆன்சர். மன ஒருமைப்பாடு தான் கல்விக்கு அடிப்படையாகும் என கூறியவர் வந்து எதுங்க? விவேகானந்தர் தான். ஸோ டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமை அற்றிடும் காணீர் என பாடியவர். பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமை அற்றிடும் காணீர் என பாடியவர். சூப்பர். யாருங்க? பாரதியார். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பாரதியார் தான் வந்து இதை வந்து பாடியிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், நம்ம வெற்றிகரமா என்ன பண்ணிட்டோம்? 11th புக்கோட யூனிட் 4 வந்து நம்ம வந்து முடிச்சிட்டோம். சரிங்களா? ஸோ இதே போல் நம்ம என்ன பண்ண போறோம்? யூனிட் 5யும் யூனிட் 6ம் 7 மணிக்கு 9 மணிக்கு நம்ம முடிக்க போறோம். அதே போல் ஓல்டு புக்கு நேற்று தமிழ் நம்ம போயிருந்தோம் இல்லைங்களா? தமிழ் போயிட்டே இருந்ததுங்க. ஸோ என்னோட நெட்ஒர்க் காலி ஆகி நம்ம என்ன ஆயிடுச்சு, வீடியோ வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட நம்ம 2 இயல் முடிச்சிட்டோம். ரெண்டாவது இயல்ல கொஞ்சம் தான் பெண்டிங் இருந்தது. ஓகேங்களா? அதே இன்னைக்கு நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணிடலாம். இன்னைக்கு மூன்றாவது இயல் நான்காவது இயல் வந்து பார்த்தா ஓல்டு புக்கு 10th நம்ம முடிச்சிட போறோம். சரிங்களா? So thank you guys. அந்த டெஸ்ட்டுக்கு போய் ரெடியாக படிச்சுட்டு வாங்க. நானும் போய் கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்றேன். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you guys. அப்படியே வீடியோக்கு வந்து லைக் பண்ணிட்டு போங்க. அந்த வீடியோவுக்கும் வந்துருங்க. Thank you guys.